வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்க நிற்கிறோம்டா, இலங்கையில வடமாகாணம், வடமாகாணத்துல kilinochchi மாவட்டம், kilinochchi மாவட்டத்தில் ஆனவிழுந்தான் குளம் ஆதாக்கா பாடசாலையை போறதுக்காக ஆனவிழுந்தான் சந்தியில இருக்கிறோம். இந்த ஆனவிழுந்தான் பாடசாலைக்குள்ளே நாங்கள் ஆனவிழுந்தான் பாடசாலைக்கு ஏன் வாரம் என்றால், நாங்கள் இன்றைக்கு ஒரு 31ஆம் நாள் நினைவலைகளை தாங்கி ஒரு உதவி திட்டத்தை வழங்குறதுக்கு ஆனவிழுந்தான் குளம் ஆதாக்கா பாடசாலை மாணவர்களுக்கான ஒரு குடிநீர் வசதியை ஏற்படுத்துறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அதுக்கு முதல் எங்களுடைய சேனலை புதுசா பார்க்குற உறவுகள் வந்து எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு லைக் பண்ணுங்க, பகிர வேணும் என்று கேட்டுக்கொண்டு வாருங்க உறவுகளே, நாங்கள் ஆனவிழுந்தானுக்கு போ. அன்பு உறவுகளே, இப்ப நாங்கள் சொன்னபடி வந்து ஆனவிழுந்தான் குளம் ஆதாக்கா Tamil கலவன் பாடசாலை, அந்த பாடசாலையினுடைய நுழைவாயில வந்துட்டோம். பாடசாலைக்குள்ளே சென்று பாடசாலைக்கான உதவி திட்டத்தை நாங்கள் கூறிக்கொண்டு அதை நாங்கள் காணொலிகளை பதிவு செய்து பாடசாலையினுடைய பகுதி வளங்கள் என்னென்ன குறைபாடுகள் இது காணப்படுதுன்றது எல்லாத்தையும் நாங்கள் ஆசிரியர்கள் ஊடாக கேட்டறிஞ்சு எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் இன்றைக்கு இதை பதிவு செய்து நாங்கள் ஒளிபரப்பாக்க இருக்கிறோம். இன்றைய நாள் வந்து 4/6/2024 நல்லம்மா மகாலிங்கம் அவர்களுடைய 31ஆம் நாள் நிலவிலைகளை தாங்கிய அந்த நாளிலே நாங்கள் இன்றைக்கு இந்த பாடசாலை மாணவர்களுக்கான உணவுகள் வழங்கி அந்த பாடசாலை மாணவர்களுக்கு குடிநீர் வசதியை நாங்கள் ஏற்படுத்துறதுக்கு வந்திருக்கிறோம். இந்த உதவியை யார் செய்தவை, என்னத்துக்காக செய்திருக்கிறோம்ன்றதெல்லாம் நாங்கள் உள்ளேயும் பதிவுகள் செய்ய இருக்கிறோம். அப்போ அங்கே நாங்கள் கூறுவோம் என்று கூறுகிறோம். வாருங்க உறவுகளை, நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம்.
இந்த பாடசாலையினுடைய பூங்கா எல்லாம் வந்து உப்பு காற்று மாதிரி எல்லாம் கிரவல் கூட இருக்குது. அதனால் இந்த பைப்புகள் எல்லாம் வந்து உப்பல் அடைஞ்சு, அதாவது வந்து வர்ணம் பூசாம காணப்படுது. எல்லாம் இப்படியே விட்டால் இன்னும் மிச்சமாக இருக்கிறது எல்லாம் செயலிழந்து காணப்படும் என்றதுதான் கூறு. நல்ல தென்னங்கன்றுகள் எல்லாம் வச்சிருக்கிறோம். பாடசாலைக்கான நுழைவாயில்.
இன்றைய தினம் எமது பாடசாலைக்கு வருகை தந்திருக்கும் அமரர் நல்லம்மா மகாலிங்கம் குடும்பத்தினருக்கு முதற்கண் வருக வருக என வரவேற்று, முதல் நிகழ்வாக நாம் எமது இன்றைய நாள் நிகழ்வுக்கு அனுசரணையாளராக இருக்கும் நல்லம்மா மகாலிங்கம் அவர்களுக்கு ஒரு நிமிட அகவணக்கத்தை தெரிவித்து விழாவினை ஆரம்பித்து வைப்போம். நன்றி. இருங்க பிள்ளை. இன்று 31ஆம் நாள் நினைவலைகள் ஞாபகமாக எமது பாடசாலைக்கு நீர் வழங்கல் உதவியினை, அதாவது எமது பாடசாலையில குடிநீர் வசதியினை ஏற்படுத்தி தந்த அமரர் நல்லம்மா மகாலிங்கம் குடும்பத்தினருக்கும் அவரது பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் அனைவருக்கும் எமது பாடசாலை சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதோடு, நல்லம்மா மகாலிங்கம் அவர்களின் ஆத்மா சாந்தியடைய எமது பாடசாலை சமூகம் சார்பாக அவருக்கு பிரார்த்தித்துக் கொண்டு, முதல் நிகழ்வாக மங்கள விளக்கினை ஏற்றி கௌரவிக்குமாறு அவரது நல்லம்மா மகாலிங்கம் அவர்களின் பேரப்பிள்ளையான அஞ்சனன் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம். அஞ்சனன் அவர்களுக்கு நன்றி கூறி, அடுத்ததாக அமரர் நல்லம்மா மகாலிங்கம் அவர்களின் பிள்ளையான விஜிதா அவர்களை மங்கள விளக்கேற்றி கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவருக்கு நன்றி கூறி, அடுத்ததாக அவரது பேர பிள்ளைகளான
சை தனிசா.
தனுஷா சைத் அவர்களை இணைந்து விளக்கேற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதை கொளுத்து, இதை கொளுத்து. சரி, சரி, போடுங்க, போடுங்க, சுட்டு போடுங்க.
சரி, நன்றி.
சரி,
பிள்ளைகள் இருவருக்கும் நன்றி கூறி அடுத்ததாக அவரது மருமகனான குகன் அவர்களையும் விளக்கேற்றி வைக்குமாறு. நன்றி, நன்றி அவர்களுக்கும். எமது இன்றைய நாள் நிகழ்வுக்கு மிகவும் ஒரு உதவி செய்த யூடியூப் சேனல் பாவர்சன் அண்ணை அவர்களையும் விளக்கேற்றி வைக்குமாறு அன்புடன் கேட்டு பாவர்சன் அன்னைக்கு நன்றி கூறி, என்னன்னா நாங்கள் போன கிழமை பாடசாலை ஆரம்பித்த நேரம் எமக்கு தண்ணி வசதி இல்லாமல் மோட்டார் பழுதாகி விட்டது. நான் என்ன செய்வதென்று தெரியாத போது பாடசாலையில நிதியுதவி என்பது இல்லை. சிறிய பாடசாலை, மிகவும் வறிய கிராமம், மக்களும் அப்படித்தான் கூலி வேலை செய்வது. அப்ப நான் மக்களிட்ட கேட்க முடியாது, நான் என்ன செய்வது என்று திருத்துறதுக்கு எங்கட சார் கொண்டு போய் திருத்த முடியலை என்ற போல நான் என்ன செய்வது, தண்ணி என்பது மிக முக்கியமானது பாடசாலையில. நான் உடனும் எனக்கு முதலும் அவர் விளையாட்டு போட்டிக்கு அந்த யூடியூப் சேனல் மூலம் எனக்கு உதவி செய்தவர். அப்ப நான் அவரைத்தான் மீண்டும் கேட்டேன், எனக்கு இப்படி பிரச்சனையா இருக்குண்ட. அவர் உடனே செய்ய இயலாது, நான் ஒருக்கா கதைச்சிட்டு சொல்றேன் என்று சொல்லி அன்றிரவே எனக்கு ஓமன்று சொல்லி எனக்கு தான் உடனும் மோட்டார் வாங்கி தாரன். இப்படி அமரர் நல்லம்மா மகாலிங்கம் அவர்களின் 31ஆம் நாள் நினைவுகள் வர்றதால அவரின் பிள்ளைகள் பேர பிள்ளைகள் உதவி செய்வதாக கூறியிருப்பதாகவும் அதற்காக எனக்கு 75,000 ரூபாய் காசு, 80,000 ரூபாய் காசு தாரன், நீங்கள் மோட்டரை வாங்கி பூட்டுங்கன்னு சொன்னோன்னே எனக்கு மிகவும் சந்தோஷமா இருக்கு.
80.
நான் அப்படி எதிர்பார்க்கல, இப்படி எனக்கு திடீரென்று உடனே உதவி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கல. ஆகவே அந்த அம்மா ஒரு புண்ணியம் செய்தவ, இப்படி ஏழை பிள்ளைகளுக்கு உதவி செய்யறதுக்கு கொடுத்து வைக்க வேணும். எல்லாரும் பெரிய பெரிய பாடசாலையில பார்த்து தான் உதவி செய்வார்கள். ஆனா உண்மைக்கு எனக்கு பெரிய சந்தோஷம். எங்களோட பாடசாலை சமூகம் சார்பாக அம்மாவின் ஆத்மா சாந்தி அடைய நீங்கள் யாரெல்லாம் எங்களோட பிள்ளைகள் மிகவும் வறிய பிள்ளைகள் பார்த்தவங்களுக்கு விளங்கும். இது உண்மைக்கு ஒரு திருப்தி, மன திருப்தியும் மன நிறைவும் இருக்குது. அம்மாவுக்கு நல்ல ஆத்மா சாந்தி கிடைக்கும். நான் எதிர்பார்க்கல இப்படி எனக்கு கிடைக்கும். அப்ப நாங்க பெரிய சந்தோஷம். அதை நான் என்னன்னு சொல்றேன்னு சொல்லல. அது எனக்கு அந்த தண்ணி வசதி என்றது உண்மைக்கு பாத்ரூம் போக இல்லை, போன இல்லாம கூட அந்த பிள்ளைகள் தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டது. தண்ணி சமைக்க எல்லாம் கஷ்டம். அந்த அம்மாவுக்கு நல்ல ஒரு புண்ணியம், நல்ல ஒரு பேறு கிடைக்கும். அந்த வகையில எமது சமூகம் சார்பாக நாங்கள் அம்மாவுக்கு மீண்டும் மீண்டும் அவ அந்த ஆத்மா சாந்தி அடைய வேண்டி பாராட்டுக்களையும் அவரது குடும்பத்திற்கும் இப்படியான ஒரு உதவி செய்ததற்கு உடனும் நான் கேட்டோன் உதவி செய்ததற்கு உங்களுக்கு நான் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தற்போது அகில இலங்கை சமாதான நீதவானும் யூடியூப் சேனல் இணைப்பாளருமாகிய பாவசனி அவர்கள் உங்களுடன் சிறுஉரையாற்றுவர்.
கிளி ஆனவிழுந்தான் குளம் ஆதாக்கா தமிழ்கலவன் பாடசாலையினுடைய தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற முதல்வர் அவர்களே, இன்று அமரத்துவம் அடைந்து 31ஆம் நாள் நினைவலைகளோடு இணைந்திருக்கின்ற நல்லம்மா மகாலிங்கத்தினுடைய பெற்றெடுத்த பிள்ளைகளே, பேரப்பிள்ளைகளே, மருமகளே, பாடசாலை மாணவ மாணவிகளே, பாடசாலையினுடைய ஆசிரிய ஆசிரியர்களே, பாடசாலையினுடைய நலன் விரும்பிகளே, அனைவருக்கும் காலை நேர எமது அன்பு நிறைந்த வணக்கம். இந்த ஆனை விழுந்தான் குளம் என்கின்ற ஒரு பிரதேசம் போரின் வலிகளை தாங்கியவாறு இங்கிருந்து முள்ளிவாய்க்கால் வரை சென்று மீண்டும் மீள குடியமர்ந்து தன்னுடைய கல்வி செயல்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. பல நூற்றுக்கணக்கான குடும்பங்களை 1990க்கு பிற்பாடு 95 காலங்களில் இருந்து 2009 யுத்தம் முடியும் வரை இந்த பிரதேசம் தாங்கி நின்றது. மன்னாரில் இருந்து மக்கள் இந்த வீதி வழியாக வந்த பொழுதும் வெண்ணேரி, ஆனவிழுந்தான், அக்கராயன், கந்தபுரம் இப்படி பகுதி பகுதியாக சென்று மக்கள் மீள குடியமர்ந்திருந்தார்கள். இந்த ஆனை விழுந்தான் ஒரு மிகப்பெரிய காடு, யானைகள் வாழுகிற ஒரு மிகப்பெரிய காட்டு பிரதேசம். ஒரு மலைத்தூறல் வந்தால் 4 அல்லது 3 மணிக்கு சென்று விட்டால் இங்கிருந்து ஜெயபுரம் முழங்காவலுக்கு செல்வது என்பது ஒரு கடினமான பாதை. நாங்களும் இங்கே வாழ்ந்தவர்கள் என்ற அனுபவத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இந்த நிலையிலேதான் கடந்த 2 மாதத்துக்கு முன்பதாக ஸ்கந்தபுரம் இலக்கம் 1 பாடசாலை நிகழ்வுக்காக நான் வந்த பொழுது அந்த நிகழ்வுகளுக்கான அனுசரணை வழங்கியிருந்தேன். இந்த பாடசாலையினுடைய முதல்வர் அவர்கள் என்னிடம் கேட்டிருந்தவை, முதல்லே எங்களுடைய பாடசாலைக்கு ஒரு பேண்ட் வாத்தியம் அவசியம் தேவையா இருக்குது, நாங்கள் வேற பாடசாலையிலே எடுத்து இந்த பிள்ளைகளுக்கான திறமைகளை வெளிப்படுத்த வேண்டிய ஒரு நிலையில இருக்கிறோம், அதுவும் 8 கிலோ 10 கிலோமீட்டர் போய்த்தான் வேண்டிக் கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இருக்குது என்று. அப்பொழுது நான் உடனடியாக இதற்கான முடிவினை கொடுக்கவில்லை. ஏனென்றால் என்னுடைய காணொளி எத்தனை ஆயிரம் மக்களை சென்றடையுது, அதிலே உதவி செய்யக்கூடிய மனநிலையிலே உதவும் கரங்கள் அந்த காணொளியை பார்த்து போரின் தாக்கத்துக்குள்ளாக்கப்பட்ட பிரதேச பாடசாலைகள் கல்விமான்கள் கல்வி செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவி, பின்தங்கிய மாணவர்களை முன்னுக்கு கொண்டு வருவதற்கு நீங்கள் உதவி செய்யணும் என்று வருவது ஒரு சில நண்பர்கள் மட்டுமே. அந்த வரிசையிலேதான் நண்பன் குகன் அவர்களும் எமது காணொளியோடு இணைந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய சேவை மிக பெரிதாக இருக்கிறது. அவர் கனடா தேசத்திலே வசிக்கிறோம். இன்று தாயாருடைய இறப்பின் அனுதாபத்தை தாங்கியவர்களாக, வேதனை நிறைந்தவர்களாக அவர்களுடைய வருகை இந்த மண்ணிலே இருந்தது. அப்படி ஒரு சூழ்நிலையிலே தாங்கள் இந்த நாட்டை விட்டு மீண்டும் தாங்கள் வாழுகிற நாட்டுக்கு புறப்படுவதற்கு முன்பதாக எங்கேயாவது ஒரு பின்தங்கிய நிலையிலே காணப்படுகிற எமது மக்களுக்கான தங்களுடைய கரங்களால கிடைக்கப்பட்ட பணத்தை தங்களுடைய பிள்ளைகளுக்கு ஊடாக உதவி செய்யணும் என்ற அந்த நல்ல நோக்கம், அந்த வகையிலே தான் இன்று 31ஆம் நாள் நினைவலைகளை தாங்கியவாறு நல்லம்மா மகாலிங்கம் குடும்பம் இந்த kilinochchi மாவட்டத்திலே ஆனை விழுந்தானுக்கு முருகண்டியிலே இருந்து நான் நினைக்கிறேன் 15 கிலோமீட்டர் வரும். இவ்வளவு தூரம் இங்கே வந்து இந்த பாடசாலை மாணவர்களுக்கான குடிநீர் வசதி, அவர்கள் பாவிச்சு கொண்டிருந்த பாத்ரூம் எல்லாமே வந்து நீர் பிரச்சனையால செயலிழந்திருந்தது. அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு நண்பன் வேறு ஒரு திட்டங்களை நான் வைத்திருந்த பொழுதும் பாடசாலையினுடைய முதல்வர் அவர்கள் கவலையாக என்னுடன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவசரமாக பிள்ளைகளுக்கு குடிநீர் வசதியும் மலசல கூடமும் பாவிக்க வேண்டிய ஒரு நிக்கதியான நிலையில இருக்கிறது, ஏதாவது அண்ணா பிளீஸ் ஏதாவது உதவி எடுத்து தாருங்க கொண்டு.
அப்ப நான் அவர்களுக்கு சொன்னேன், நான் உடனே தீர்வு தர முடியாது, நான் நாடுகள்ல இருந்து அடுத்தடுத்த மாதங்கள்ல வர இருக்கிறேன், நான் ஏதாவது ஒரு உதவியை நான் செய்யறதுக்கு முயற்சி பண்றேனே, இல்லை இல்லை அவசரமா இந்த பிரச்சனையை முடிக்கணும் என்ற பொழுது எனது நண்பனுடன் நான் இந்த விடயங்களை தொடர்பு கொண்ட பொழுது அவர் தன்னுடைய பாரியாரோடு தன்னுடைய பிள்ளைகளோடு கதைச்சு இன்றைய நாள் அந்த காரியத்தை வெற்றிகரமாக இந்த பாடசாலைக்கு செய்து முடித்திருக்கிறார்கள். மூன்று பிள்ளைகளும் சிறுக சிறுக தங்களுக்கண்டு சேமித்த பணத்தை இந்த ஆனவிழுந்தான் ஆதாகா பாடசாலைக்கு ரூபாய் 80,000 ரூபாவை நேற்றைய தினம் நாங்கள் கையளித்து இதற்கான மோட்டார் வந்து இங்கு இன்று பொருத்தப்பட்டிருக்கிறது. அதோடு இன்று இந்த மாணவர்களுக்கு அம்மாவினுடைய நினைவை தாங்கியவாறு மதிய போசனமும் ஆயத்தமாகி இருக்கிறது. என்னுடைய காணொளி சரித்திரத்திலே நேரடியாக வந்து இந்த முகபாவனையை காட்டக்கூடிய ஒரு காணொளி இன்றைக்கு நான் பல காணொளிகளை வந்தவர்களோடு செய்திருக்கிறேன். ஆனால் அவர்கள் எனக்கு பின்னாலே ஒளிந்து நின்று விடுவார்கள். நோர்வே தேசத்திலே இருந்து வந்து கடந்த 2 வருடம் நிறைய உதவி பணிகளை செய்திருந்தேன். அவர் பின்னுக்கு நிற்பார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக லண்டன்ல இருந்து இப்படி பலர் வருகிறார்கள். ஆனால் இன்று இந்த மாணவர்களோடு ஒரு சிநேகபூர்வமாக ஒரு நட்பு நீதியாக மாணவ செல்வங்கள் உரையாடக்கூடியமாக அந்நியோன்னியமாக பழகக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த நல்லம்மா அவர்களுக்கு தான் நன்றி நன்றி சொல்ல வேணும். அவாவுடைய இறப்பு அல்லது அமரத்துவம் ஒரு சாதாரணமான ஒரு விடயமாக செல்லவில்லை. மாறாக தன்னுடைய பெயர் தாங்கிய அந்த நல்ல விடயங்களையும் பேரப்புலிகள் செய்ய வேணும் என்றதை இந்த 31ஆம் நாள் நினைவிலே கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இங்கு வர்றதுக்கு முதல் அவர் கனடா தேசத்திலே வசித்துக் கொண்டிருந்த காலம் மிக குளிர் கூடிய ஒரு நாடு. அத்தனையும் தாண்டி இந்த மண்ணை நேசித்து அவருக்கூடாக அனுப்பப்பட்ட பணங்கள் மிக மாற்றுத்திறனாளிகளாக 3 குடும்பங்களுக்கு நாங்கள் வாழ்வாதார உதவிகளை கொடுத்து அவர்கள் வாழுகின்றார்கள். அந்த வருமானத்திலே அவர்களுடைய பிள்ளைகளுக்கான கற்றல் செயற்பாடுகளை அவர்கள் முன்னெடுக்கின்றார்கள். இது போன்ற நல்லுள்ளங்கள் குளத்திலே வாழ்ந்தாலும் இந்த தாயகத்தை மறக்கவில்லை. இங்கும் மனிதர்கள் மண்ணிலே இருக்கின்றார்கள் என்பதை தங்களுடைய இருதயத்திலே ஒருவனம் நிறுத்தி மிக அற்புதமாக இன்று எவ்வளவோ வேலைகள் அத்தனையும் தாண்டி அவர்கள் ஒரு நவீன ரக வாகனத்திலே வரவில்லை. மிகவும் ஒரு ஏழ்மையான முறையிலே பாரம் சுமக்கக்கூடிய ஒரு வாகனத்திலே ஆசனங்கள் இல்லாமல் இருந்து இந்த பாதையிலே மிக குன்றும் குழியுமாக இருக்கிற பாதையிலே சாதாரண நிலை மனிதர்களாக இங்கே பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு இந்த பாடசாலை சமூகத்துக்கு உதவி வழங்கி இருக்கின்றார்கள். மென்மேலும் இவர்களை கடவுள் ஆசீர்வதிக்க வேண்டும். உலகெங்கும் வாழுகிற எம் தாயக உறவுகள், குலத்தில வாழுகிற உதவிக்கரன் நீட்டக்கூடிய அத்தனை உறவுகளும் இது போன்ற பாடசாலைகளுக்கு நீங்கள் உதவி செய்து மென்மேலும் இவரை போன்ற நல்ல உள்ளங்கள் எங்களுடைய காணொளிக்குள்ளே வர வேணும் என்று கேட்டுக்கொண்டு என்னை அன்போடும் மரியாதையோடும் ஏற்று வழி நடக்கிற புகன் குடும்பத்துக்கு நான் எப்பவும் சொல்லி இதுல புகழ்ச்சிக்காக சொல்ல முடியாது. நிறைய நேரம் நாங்கள் உரையாடுவோம். இருந்துட்டு தான் அவர் தொலைபேசி எடுப்பார். நிறைய வழிகள் துறந்த கருத்துக்களை நாங்கள் பரிமாறுவோம். அவர் கதையில மட்டுமல்ல செயல்பாட்டிலேயும் நிரூபித்திருக்கிறார் என்றதை நான் இந்த காணொளி மூலம் உங்களுக்கு காட்டுகிறேன். 31ஆம் நாள் நினைவிலே அமரர் நல்லம்மா மகாலிங்கம் குடும்பத்துக்கும் அவரை பெற்றெடுத்த மகள் உசாந்தினி விஜிதி, மற்ற பேர பிள்ளைகளான கனிகா, அஞ்சுனன், சகிதா, திசா ஆகியோருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு, பலர் வந்து புலம்பெயர் நாடுகளிலே ஆங்கில மொழிகளை கற்றுக் கொடுப்பார்கள். ஆனால் மிக திறமையாக தமிழை வந்து வடிவாக உச்சரித்து தமிழிலே பேசக்கூடிய ஒரு பிள்ளைகளாக இந்த மண்ணிலே கொண்டு வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, எங்களுடைய நாட்டினுடைய பண்பாட்டு கலாச்சார ஒழுக்கங்கள் விழுமியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நேற்றைய நாளிலே இவருடைய கரத்தாலும் சில பேருக்கு நான் சொல்லிட்டேன், உதவி பணங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளிலே இவன் ஒரு மாணவனாக வந்து இந்த பாடசாலையிலே மங்கள விளக்கை ஏற்றி மிக மங்களகரமாக அவருடைய பிள்ளைகள் எல்லாம் ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். மென்மேலும் இந்த பிரதேசம் இன்னும் இந்த மாவட்டங்களில் இருக்கிற பின்தங்கிய பாடசாலைகள் வெளிச்சம் பெற வேணும் என்று அஞ்சனன் தம்பி அவர்களை நான் வாழ்த்தி இன்னும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.